Praise. பாடி praise God, praise God. துதிங்க, நல்லா துதிங்க, வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க. நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Praise the Lord, praise the Lord, praise the Lord. Hallelujah. ஜெபிப்போம், ஜெபிப்போம். நல்ல வாய்களை திறந்து. ஹல்லேலூயா. ரிகபாதரபா சந்தரலதரபா ரியாந்தரலதரபா சகலதரபா லதுரபா. கண்களை திறப்பீராக ஆண்டவரே. உங்கள் மனக்கண்கள் திறக்கப்படட்டும் அப்பா. உங்கள் அறியாமை இருள் விலகட்டும். நல்லா கவனிங்க. தேவன் வைத்திருக்கிற, ஆமென், கர்த்தர் நம்மை குறித்து வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபிக்கும் போது தான் அறிந்து கொள்ள முடியும். இந்த உலகம் இருளுக்குள்ள இருக்குங்க. நம்ம மாம்சீகத்தில் இருக்கிறோம், மாம்சீக கண்ணில் இல்லை. ஆமென். அந்த ஆவிக்குரிய கண்கள் நமக்கு திறக்கப்படும் போதுதான் தேவன் நம்மை குறித்து என்ன நோக்கம் வைத்திருக்கிறார், உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்கள் வாழ்க்கை குறித்து நிச்சயமா நீங்க அறிந்து கொள்ள முடியும். இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ள வந்து கூட நம்ம இந்த ஒரு அறிவை பெறாதபடியினால தான் இன்னைக்கு போராடிக்கிட்டே இருக்கிறோம். பிசாசோட போராடுறோம், மனுஷனோட போராடுறோம், மாம்சத்தோட போராடுகிறோம், உலகத்தோடு போராடிக்கிட்டு, ஆமென், ஏற்ற இறக்கத்தோடையே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கை அருமையா மேலே போகும். இந்த அறிவை நீங்க பெற்றுக்கொண்டால். அற்புதமான வார்த்தையை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென். நிச்சயமாக இந்த ஜெப நாட்களிலே உங்க கண்களை திறப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஆவிக்குரிய கண்கள் வெளிச்சம். ஆமென். ஹல்லேலூயா.